ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, குணங்களற்ற பரிபூர்ணனான நிர்குணனானவன் நான். எனக்கு பெயர் கிடையாது, தங்கும் இடமும் கிடையாது. எனக்கு வயது லட்சக்கணக்கான ஆண்டுகள். ஆசிகள் வழங்குவதே என் தொழில். எல்லா பொருட்களும் என்னுடையவை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றையும் நான் அளிக்கிறேன். இவ்வையகம் முழுவதும் என்னுள் அடக்கம். நான் எல்லாவற்றிலும் அவற்றிற்கு அப்பாலும் இருக்கிறேன். ஒரு வீடு நின்று இருந்தால் ஜன்னல்கள் கதவுகள் இருக்கும் அல்லவா? அதை போல உன் பிரச்சனைகளுக்கான தீர்வும் கதவும் ஜன்னலும் போல காற்றும் வெளிச்சம் என எல்லா பிரகாசமும் உன்னை வந்து சேரும். அன்பால் நிறைந்து எல்லா அம்சங்களையும் கொண்ட ஆத்மா நீ. உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் கை கட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு நான் இருக்க மாட்டேன். உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. இப்போது நிம்மதியாக உறங்கு. அப்பா நான் இருக்கிறேன். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். உன் பிரச்சனையை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லுங்கள். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். அந்த கடவுளுக்கு எல்லா வழிகளும் தெரியும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி என்று கூறுங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என்மேல் நம்பிக்கை வை. நான் இருக்கிறேன் உன்னோடு. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். அவை உணர்த்தும் புரிதல் ஒரு அன்பு விலகும்போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும்போது ஏற்படும் சந்தோஷம் என பல வர்ணங்கள் கொண்டது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இவை ஒன்றும் உன் கையில் இல்லை. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான். இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவதும் இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும். அதனால் தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே, கலங்காதே. உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் வந்துவிட்டது. இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். இதுவரை உன்னை காத்தவர் இனியும் உன்னை காப்பார். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய பிள்ளை. நிச்சயமாக நன்றாக சந்தோஷமாக நல்ல எதிர்காலத்தை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். சுப வார்த்தை உனக்காக வந்துள்ளது. இனிய உறவொன்று உன் இல்லம் சேரும் நாள் என்று கேள். நீ சுபிட்சமாக வாழ்வாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். அதை நான் நிறைவேற்றுவேன். அப்பா நான் இருக்க நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் நான் இருக்கும்போது தேவையற்ற குழப்பங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு திரியாதே. பதற்றமாக எந்த விஷயத்தையும் செய்யாதே. நிதானித்து யோசித்து கொஞ்சம் பொறுமையாக என்னிடம் சொல்லிவிட்டு பிறகு செயல்படு. அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் போது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ என் பிள்ளை, அன்புக்கு பெயர் கொண்ட என்னுடைய பிள்ளை. உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் இருந்தால் அதை உடனே விட்டுவிடு. அதை பெரிதாக எடுக்காதே. மனமும் புத்தியும் நமக்கு சொல்லும் நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கும். நான் பார்த்து கொள்கிறேன். நிறை குறைகளை எல்லாம் என்னிடம் தந்துவிடு. நீ அதை திருத்த முயற்சி செய். இப்படி குறையுடன் இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே. நான் இருக்கிறேன். என் ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு. நீ நன்றாக நலமுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே.
கலங்காதே. தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் என்னை நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பெடுத்துக் கொள்வேன். எதற்கும் நீ பயப்படாதேரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு ஜெயம் தருவேன். கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மா என்பதை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கிறாயோ அதை போல் கஷ்டத்தையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாதே. சோதனையை தருகிற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது நான். உன்னை நான் கைவிட மாட்டேன். எனது தரிசனத்திற்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்தாலும் கூட அனைவரையும் என் கண்களால் பார்க்கிறேன். நான் அனைத்தையும் கேட்கிறேன். என் ஆசிர்வாதங்களிலிருந்து யாரும் விடுபடுவதில்லை. உனக்கு நேற்று தோன்றிய கஷ்டமானாலும் துக்கமானாலும் மற்ற எந்த இக்கட்டான நிலையானாலும் இன்று யாருக்காவது நேர்ந்தது என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். உதவி செய்ய முடியாத பட்சத்தில் உன் இதயம் கரையும்படி பரித்தவித்துக்கொள். அவ்வளவே ஒழிய அவர்களின் உதவியற்ற நிலையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷமும் படாதே. நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். பிறகு நீங்கள் எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். நாளை உனது தலைமுறை செம்மையாகும். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் நேரம் இது. ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக நான் உள்ளேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன். பாபாவே எல்லா லீலைகளையும் புரிந்துவிட்டு அவற்றுடன் எவ்வித தொடர்பும் இல்லாதது போல் தோற்றமளிக்கிறார். அவரே செயல்களை செய்கிறார். ஆனால் செய்யாததை போன்று காட்சி அளிக்கிறார். அவரின் லீலைகள் யார்தான் விவரிக்க இயலும்? இப்போது நடப்பது கூட சாய்பாபாவின் லீலைகள்தான். குருவை நம்பு. ஆறு வித சாஸ்திரங்கள் அவசியமில்லை. அவ்விதமாகத்தான் தாம் பரிபூர்ணம் அடைந்ததாக பகவான் கூறுகிறார். சாய்பாபாவின் மேல் உள்ள நம் பக்தியை வளர்த்து கொள்வதற்குரிய சில கருத்துக்களை கூறுவது உபயோகமாயிருக்கும் என்று கருதுகிறேன். முதன் முதலில் சாய்பாபாவின் ஓர் உருவப்படம் இன்றியமையாத ஒன்று. ஏனெனில் பாபாவும் அவரது படமும் வேறல்ல. தவிர அது பாபாவின் மேல் இடையறாத தியானம் செய்ய வேண்டியதன் உயர்வை பற்றி சக்தி வாய்ந்த முறையில் நினைவுபடுத்துகிறது. பாபாவின் புகைப்படம் அத்தகைய குறிக்கோளை அடைய முயலும்படி தூண்டுகிறது. பாபாவின் படத்தை பார்ப்பது மிகவும் சக்தி வாய்ந்த சாதனையாகும். இரண்டாவதாக, பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்வது நமது மனதை ஆத்மீக குறிக்கோளை நோக்கி இழுக்கும். நமது எல்லா எண்ணங்களும் உணர்வுகளும் பாபாவை பற்றியே வட்டமிடும்படி செய்யும். பாபாவின் சத்சரிதத்தை கற்ற புத்திசாலியான ஒருவருக்கு தடையே உதவியாக மாறிவிடுகிறது. மூன்றாவதாக, எப்போதுமே பாபாவின் நினைவிலேயே மூழ்கி அவரது திவ்ய நாமத்தை இடையறாது உச்சரிப்பதில் நம் மனதை ஈடுபடுத்தும்படியான வழக்கத்தை வளர்த்து கொள்ளலாம். நாலாவதாக, நாம் எதை உண்டாலும் அல்லது பருகினாலும் அதை மானசீகமாக பாபாவுக்கு நிவேதனம் செய்து அவரது பிரசாதமாக உண்ணும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளலாம். ஐந்தாவதாக, நாளின் முதல் பதினைந்து நிமிட நேரத்தை நாள் முழுவதும் நம் பாபாவின் நினைவில் தோய்ந்திருப்பதற்காக நாம் பாவனையை இசைவு செய்து கொள்ளுவதில் செலவிட வேண்டும். மீண்டும் தூங்குவதற்கு முன் நாளின் இறுதி பதினைந்து நிமிடங்களையும் பாபாவை பற்றி சிந்திப்பதிலும் செலவிட முயற்சி செய்ய வேண்டும். ஆறாவதாக, ஸ்ரீ சாய்பாபாவின் விபூதியை நாள்தோறும் இட்டுக்கொள்ளும் வழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏழாவதாக, வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் பாபாவை மனதார வழிபடுவதற்காக ஓ பூஜை செய்ய வேண்டும். எட்டாவதாக, முடிந்த போதெல்லாம் சாய் சங்கல்பத்தில் பங்கேற்கலாம் அல்லது சாயின் உபதேச அருள்மொழிகளை கேட்கலாம். இவ்வாறாக பாபாவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு எட்டு முறையாக நாம் பாபாவை ஒரு நாள் முழுவதும் நன்றாக யோசித்து நம்பிக்கையோடு அவரை வணங்கி வந்தால் அவர் நம்மை எந்த குறையும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாப்பார். வாழ்க்கையில் உன்னை ஏணி போல படிப்படியாய் உயர்த்த உனக்கான எல்லா சூழ்நிலைகளும் கொடுத்து வருகிறேன். நீ இரண்டு படிகள் தான் ஏறியுள்ளாய். இன்னும் மேலே ஏற நிறைய படிகளும் கட்டங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீ தாண்டி வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் என்ன செய்யலாம் என்றுதான் தோன்றும். அதற்குத்தான் உன் மனதில் இந்த எண்ணத்தை கொடுத்தேன். நிச்சயம் ஒரு வழி உனக்கு கொடுப்பேன். அதற்காக குழம்பாதே, வருத்தப்படாதே. நிச்சயம் நீ உயரப்போகிறாய். நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உன்னை நான் மிகவும் புத்திசாலி என்று நினைத்து கொண்டிருந்தேன். எனக்கு முத்தமிட்டு என்னோடு பேசி எனக்கு நெய்வேத்தியமூட்டி என் அருகிலேயே நீ உட்கார்ந்து இருப்பதால் நான் உன் அருகிலேயே இருப்பதை அறிந்திருக்கிறாய். எதையும் தைரியமாக ஏற்றுக்கொண்டு நன்மை வந்தாலும் துன்பம் வந்தாலும் எனக்கு நன்றி சொல்கிறாய் என்ற நம்பிக்கையில் உன்னை நான் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அப்பாவை காணவில்லையே, தீமை என்னை சூழ்ந்து கொண்டதே என்று கதறுகிறாய். ஏன் இந்த கதறல் உனக்கு? சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு தான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி இந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்க தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக நான் இருப்பேன். நீ உயிராக நினைக்கும் இந்த சாய் இருப்பேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாயல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்காகவும் கலங்க வேண்டியிருக்காது. நலமே பெருகட்டும். உனக்கு ஜெயமே உண்டாகும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்பட்டு விட்டாய். இன்று முதல் நீ உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே காண்பாய். நீ நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு வருவாய். சாய்நாதரே, அப்பா, சமர்த்த சத்குருவே, எங்களது பிரார்த்தனைகளை உங்களது பாதத்தில் சமர்ப்பித்து விட்டோம் அப்பா. அவைகளை ஏற்று அனைத்து பிரார்த்தனைகளையும் விரைவில் நிறைவேற்றி தாருங்கள் சாயப்பா. சாயப்பா, உங்கள் வழிகாட்டுதலுக்கு நன்றி சாயப்பா என்று உங்கள் பாதமே சரணம் சாயப்பா என்று எனக்காக நன்றி கூறுவாய். நீ உன்னுடைய நன்றிக்காக நான் செய்யவில்லை, என்னுடைய பிள்ளையின் நலனுக்காகவே இவற்றையெல்லாம் செய்தேன். இன்னும் பல நன்மைகளை செய்ய நான் உனக்காக காத்திருக்கிறேன். பெண்களின் பாதி வாழ்க்கை பாசம் தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைவதில் தொலைகிறது. விரைவில் இந்த நிலை மாறும், வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். கஷ்டங்களால் துவண்டு போகாதே, அது உன்னை வளரத்தான் நடக்கிறது. ஒரு செடி நன்றாக வளர்கிறது, பூச்சி வந்துவிட்டால் அந்த செடி நோய்வாய்ப்பட்டு அழிந்துவிடும். அதற்கு உரம் மருந்து என போடுவது அதை நன்றாக வளர்க்கத்தான். அதை போலவேதான் நானும் உனக்கு சூழ்நிலைகளை தருகிறேன். எப்போதும் வாழ்க்கையை பிடித்ததாய் நினைத்துக்கொள். எனக்கு பிடித்ததில் கஷ்டம் வந்தாலும் அதை சரியாகும். எல்லாம் கடந்து என் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானவையாய் மாறும் என உனக்குள் நீ சொல்லிக்கொள். நிச்சயம் இந்த வார்த்தைகளை உனக்குள் சொல்லிக் கொள்ளும் போது நானும் சந்தோஷம் அடைகிறேன். உன்னுடைய வெற்றிக்காக நான் பல வழிகளை கொடுத்தும் காண்பித்தும் மறைமுகமாக சொல்லியும் இருக்கிறேன். இருந்தாலும் ஏன் உன் மனதில் இத்தனை கேள்வியும் கொதிப்பும்? உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிய மாட்டேனா? அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை என் பிள்ளையாக நீ இருக்கும்போது உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி நீ காட்டிய அன்பே தூய்மையானது என்று உணர்ந்து வருவார்கள். உன் அன்புக்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து வருவார்கள். உன் ரணப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன்.
இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மரத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கிறாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நல் உன்னை திருப்திப்படுத்துவேன். எவன் ஒருவன் பாபாவை முழு மனத்துடன் நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்தில் தோன்றி அவரின் ரூபமாகவே அவருக்கு உதவி செய்கிறார். இன்று நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு செயல்களும் வெற்றி பெறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இந்த சாயின் ஆசியோடு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். உன் வெற்றிக்கான வழியை விசேஷமாக உனக்காக எப்போதும் திறந்து வைத்திருக்கிறேன். நீ ஏன் மற்றவர் வாசலை நாடுகிறாய்? என்னை விட உனக்கு வேறு யார் நல்ல வழியை காட்ட முடியும்? உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் கூட வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்களில் நம்பிக்கை வை. எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் நிழலாக. நீ படும் துயரமும் அனுபவிக்கிற மன இறுக்கமும் அழுகிற அழுவையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீண்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்களெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறெதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும். உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சர்க்களிலிருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்.
கைவிடவும் மாட்டேன். இனி வெற்றி உனக்கே. என் அற்புதங்கள் மூலம் அதிசயப்படும்படி நீ சுகமாக வாழ்வாய். நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. இதை தவற விடாதே. அவரை உன்னிடம் வர வைத்து விட்டேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்காக வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கிற வலை. முதலில் அந்த வலைக்குள்ளிருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் நல்லபடியாக மாறும். என்னை வணங்கும் நீ முதலில் சரியாக இருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. யார் மீதும் பொய்ப்பழி போடக்கூடாது. உனக்கு நல்லது செய்தவர்களை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. அவர்கள் இழிவாக பேசக்கூடாது. யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. நீ அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உனக்கும் நீ நல்லவராக இருக்க வேண்டும். என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். நானே உன்னை தேடி வந்து உனக்கு தருகிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. தவற விட்டு விடாதே. இறுக பிடித்துக்கொள். அதன்படி நட. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே.